பகதூர் மாரி உக்காந்துக்கிறாரு பாரு அண்ணன், பார்த்தீங்களா? எவ்வளோண்ணா அதெல்லாம்?
ஏ இஸ்மாயிலே,
எவ்வளோ இதெல்லாம்? என்னடா டேய், நான் கூப்பிட்டா என்ன கூப்பிட்றியப்பா? ஆ,
அப்படி காட்டினா என்ன தெரியும்? கொடை தான் தெரியும். அப்படி வந்து லைனா வாங்க.
இது தெரியுதுடா, நல்லா தான் தெரியுதுடா. அது அப்புறம் இதுக்கு மேலே என்னடா வேணும்?
பாரு, இந்த மாதிரி கார்னர் சோஃபாலாம் பதிமூணு ரூபா வரும் செட்டு.
பதிமூணு ரூபா. ஆ, இதெல்லாம் ஆ விடு.
த்ரீ சீட்டுலாம் ஆறாயிரம் ரூபா வரும்.
இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறீங்களா?
ஆ, புது பீஸு. கலர் என்ன கலர் வேணாலும் கலர் தரலாம்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்தால் எவ்வளோக்கு கொடுப்பீங்க?
மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்தால் ஃபைனலாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா தரலாம்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தருவீங்க.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா தரலாம்,
ஸோ நாலாயிரத்தி ஐநூறுரூவாவுக்கு வந்து உங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். Three seater three seater three seater
இந்த மாதிரி three seater வாங்கிக்கலாம், three seater வாங்கிக்கலாம். வேறு லெவலில். ஸோ நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு
set எடுத்தீங்கன்னா எட்டு ஒம்பதாயிரம் ரூபா தரலாம்.
ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாமா செட்டு எடுத்திங்கன்னா? பாருங்க, செட்டோடு நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட லொக்கேஷன், ஷாப்போட லொக்கேஷன் எங்க?
எங்கள் ஷாப்போட லொக்கேஷன் வந்து திவா ராமபுரம் எஸ்ஆர்எம் காலேஜ் கிட்ட.
எஸ்ஆர்எஃப் காலேஜ்.
நம்பர் வேணும்னா eight six three seven six four three one eight two.
ஆ, பின்றியப்பா பின்றியப்பா, இந்த மாதிரி பின்றியப்பா. ஆ, தம்பி எல்லாத்தையும் அட்ரஸ் எல்லாம் சொல்லிட்டாரு. பல்லாவரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த டவருக்கு பக்கத்தில் இவரோட ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட கான்டாக்ட் நம்பர், மேப் லிங்க் தரேன். மறக்காமல் கிராப் பண்ணிங்க. Thank you so much brother.